நடிகை ரச்சிதா மகாலட்சுமி சில மாதங்களுக்கு முன்பு ஃபயர் என்ற திரைப்படத்தில் நடித்து வந்த நிலையில் அந்த திரைப்படம் குறித்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு அதிருப்தியான போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். அதற்கு ரச்சிதாவை மிரட்டும் தோணியில் அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் வெளியிட்ட பதிவு இணையத்தில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இதை ரீபோஸ்ட் செய்த நடிகை ரச்சிதா மகாலட்சுமி, நான் இந்த ஏமாற்று இடத்திலிருந்து ஏற்கனவே வெளிவந்து விட்டேன். நீங்கள் தாமதமாக வந்திருக்கிறீர்கள். ஆனாலும் பரவாயில்லை, எனக்கு துணைக்கு ஒருவர் வந்துவிட்டார் என்று அதில் கூறியிருக்கிறார். அதோடு தயாரிப்பாளரை டேக் செய்து, நீங்கள் ஒரு படத்தின் தயாரிப்பாளராக மற்றும் இயக்குநராக இருக்கலாம், அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்க வேண்டாம். தன் வினை தன்னை சுடும் என்று பதிவில் கூறியிருக்கிறார். ஏற்கனவே ரச்சிதா மகாலட்சுமி ஃபயர் திரைப்படத்தில் சில காட்சிகளில் நடித்திருந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ரச்சிதாவின் பிறந்த நாள் அன்று இந்த திரைப்படத்தின் ப்ரமோஷனுக்காக ரச்சிதாவின் காட்சிகளை வீடியோவாக வெளியிட்டிருந்தனர். அந்த திரைப்படத்தில் ரக்ஷிதா இவ்வளவு கிளாமராக நடித்திருக்கிறார் என்று ரசிகர்கள் அதிர்ச்சியில் இருந்தனர். அதனால்தான் ரச்சிதா இந்த திரைப்படத்தில் இருந்து விலகிவிட்டாரா என்று இப்போது சந்தேகங்கள் எழுந்து வருகிறது. ஸோ இந்த நிலையில இந்த பதிவுக்கு இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சதீஷ் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறார். அதுல, வணக்கம் ரச்சிதா, நீங்க நடிச்சதுதான் உங்க பர்த்டேக்கு நாங்கள் வீடியோவாக போட்டிருக்கிறேன். நடிக்காததை கிராபிக்ஸ் பண்ணி போடல. இன்னும் படம் வெளியில வரும்போது நீங்க நடித்த காட்சிகள் எல்லாமே வெளியில வரும். நீங்கள் சம்பளம் வாங்கிக்கிட்டு தானே நடிச்சிருக்கீங்க, இனாமா நடிச்சு கொடுக்கல. அதுக்கு அக்ரிமெண்ட் என் கையில இருக்கு. நீங்க பணம் வாங்குனதுக்கு ஆதாரமும் என் கையில இருக்கு. மதுரை வினையும் பிக் பாஸ் வினையும் தன்னை சூடும். ஃபயர் திரைப்படத்தில் தாங்கள் நடித்ததை மறந்துவிட்டீர்கள். அதே படத்தை ஷிட் என்று விமர்சனம் செய்திருக்கிறீர்கள். அந்த ஷிட் இல் நீங்களும் உள்ளீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இது இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.